அறுபது சொல்லுங்க.
அறுபது சொல்றிய. மொத்தம் எத்தனை? அஞ்சு குட்டியா?
அஞ்சு குட்டி.
இந்த அஞ்சு குட்டி எப்போ வாங்குனீங்க?
ஏழு மாசம் ஆச்சு வாங்கி.
ஏழு மாசம் ஆச்சு. ஏழு மாசம் வளர்த்துருக்கா?
ஆமா.
ஏழு மாசம்னா என்னென்ன தீவனம் வச்சிய?
கத்தரிக்காய், இந்த பட்டாணி பொட்டு, பருத்தி விதை, இந்த புண்ணாக்கு, இந்த புண்ணாக்கு.
சரிங்க. ஆ ஆ புண்ணாக்கு, இது எல்லாம் வச்சு இது எல்லாம் வச்சு தான் அந்த குட்டிகளை வளர்த்துருக்கு.
ஆமா.
இது இப்போ நம்ம சந்தையில வாங்கின குட்டி தானா?
ஆமா, இங்க வாங்கிட்டு போய் வளர்த்தோம்.
இங்க வாங்கிட்டு போய் வளர்த்திய. வாங்கும் போது என்ன விலையில வாங்குனீங்க?
அஞ்சு ரூபா ரேட்டுக்கு வாங்கணும்.
ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிய.
ஆமா,
இப்போ நல்ல தெளிவாக வளர்த்துருக்கிய. அதாவது எதிர்பார்க்காம நல்லா வளர்த்துருக்கிய. அஞ்சு அஞ்சு குட்டி தான் வளர்த்தீங்களா?
அஞ்சு தான் வளர்த்தோம். அவர் பெரிய ஆள் தானே.
பெரிய ஆள் வளர்த்துக்காப்புல.
ஆமா,
அதாவது அஞ்சு குட்டி போ வளர்த்தா போதும் ஒரு ஆள், அவ்வளோதான் முடியுது நம்மளால.
போதும், அவரால் முடியல இல்ல.
முடியாத அளவுக்கு வளர்த்தாச்சு. நல்லா தெளிவாகவும் வளர்த்துருக்கிய. இன்னும் ஆனால் கேள்வி எதுவும் இல்லை. என்னையா கேள்வி இல்லை.
ஆ, கேள்வி.
சரிம்மா, ரொம்ப நன்றி. சரிங்க. என்ன விலைன்னு சொல்றீங்க? முப்பத்தி ஒன்று சொல்றீங்க. என்ன விலைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க? என்ன விலைனா கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
முப்பது ரூபா நினச்சி வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பதாயிரம் ரூபா நெருக்கி வந்தால் கொடுத்துருவீங்க. அதுக்கு குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஒரு கிடா குட்டி ஒன்று, ஒரு பொட்டை குட்டி ஒன்று. நமக்கு எந்த ஊருண்ணே? சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே. சரிங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் கொஞ்சம் நல்லா தானே இருக்கு.
கொஞ்சம் நல்லா இருக்கு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
எனக்கு பதினேழு ரூபா சொல்கிறோம்.
பதினேழு ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தால் கையில் கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க.
பாஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
சரிங்க, இந்த குட்டி நீங்கள் சந்தையில் வாங்கின குட்டி தானா?
இல்லை வீட்டில் வளர்த்து குட்டி.
வீட்டில் வளர்த்த குட்டி. இப்போ வீட்டில் வளர்த்தீங்கன்னா எப்படி வளர்த்தீங்க? பால் கொடுத்து வளர்த்தீங்களா?
கண்டிப்பா.
என்ன விலைக்கு வாங்குனீங்க? இப்போ என்ன ரேட்டில் கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஸ்டார்டிங் என்னன்னே ஒரு ஆயிரத்தி ரூபா ஆயிரத்தி ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
சரிங்க, இப்போ வளர்த்துருக்கிறீங்க.
இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் வளர்த்துருக்கோம்.
ஆனால் இப்போ அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் கேட்டாங்கன்னா என்ன விலைனா ஃபைனலாக கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
ஏழு ரூபா கரையம்னா கொடுத்துடலாம்.
ஏழாயிரம் ரூபா கரையானா கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி குட்டி வேற இருக்கா? இது மட்டும்தான் ஸ்பெஷலா? கருப்பு இது மட்டும் தான் ஸ்பெஷல்.
மட்டும்தான் பேசுறேன்.
இன்னைக்கு கருப்பு குட்டி இது மட்டும் தான் வந்திருக்கு. சரிங்க சரிங்கண்ணே. சந்தையிலே இந்த கருப்பு இதுதான் போலண்ணே. ஃபுல் கருப்பு தானே?
பியூர்.
பியூர் கருப்பு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சுத்த கருப்புல குட்டி. சரிங்கண்ணே. கிடா குட்டி தானா?
மூணு கிடாய் தான்.
மூணுமே கிடா தான். காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
ஆமாம், காய் அடிச்ச மாதிரி.
காய் அடிச்ச குட்டி.
ஆ,
நல்ல தெளிவா இருக்கு, நல்ல அம்சம். இந்த நம்ம இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
சந்தை சுமாராக தான் இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை கேட்டிய?
ம், நாங்கள் அறு அறுபத்தொரு ரூபா சொன்னோம்.
சரிங்க, ஐம்பத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கிறீங்க.
நாங்கள் ஐம்பத்தேழு ரூபாய்க்கு வாங்கினோம். ஆமாம்,
ஆனால் ஐம்பத்தி ஏழுக்கு வாங்கினா நம்ம எப்படி என்ன மதிப்பு கணக்கு பண்ணி வாங்கினீங்க?
நாங்கள் எழுபத்தஞ்சு ரூபா கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்துருக்கோம்.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மதிப்பு கணக்கு கணக்கு பண்ணி எழுபத்தஞ்சு கிலோவுக்கு.
எழுபத்தஞ்சு கிலோவுக்கு பார்த்துருக்கோம். ஆ, ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு தான்.
எப்படி ஃபங்க்ஷனுக்கா கோயிலுக்கா? எப்படிண்ணே? ஃபங்க்ஷனுக்கு.
ஆ, சந்தை கொஞ்சம் சுமாராக, கந்தை சுமாராக தான் இருக்குது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆட்டுக்கு எப்படி சந்தை சு நிலவரம் சுமார் தான். இந்த மாதிரி கிடா வந்து வாங்கிக்கலாம்னு.
ஆ, வாங்கிக்கலாம்.
இது காயடிச்ச குட்டி தான், அழகு வெட்ட மாதிரி.
இது காயடிச்ச மாதிரி நல்லா அழகு விட்ட மாதிரியே. ஆ, இது சிவாசி போகுது.
எப்படி எந்த ஊர் கொண்டு போறீங்க? சிவாசி போறீங்க. ஆனால் ஒரு எஸ்டிமேட் ஒரு பிளான் போட்டு வந்துட்டீங்கன்னா இந்த விலைக்கு வாங்கினா கரெக்டாக இருக்கும்.
ஆ,
என்ன விலை?
அதை கரெக்டாக அது கரெக்டாக அமைஞ்சது வாங்கணும்.
கரெக்டான விலை அமைஞ்சிருச்சு.
ஆ, ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் மூணு சேர்த்து என்ன விலை சொன்னீங்க? ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
அறுபத்தோரு ரூபா சொன்னாங்க, ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
அறுபத்தோராயிரம் ரூபா சொன்னீங்க. நல்ல கலர் குட்டி, சூப்பர் குட்டியாக பார்த்து வாங்கியாச்சு.
ஆ ஆ ஆ, ரைட் ரைட்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ம், என்ன இந்த கடாயை வளர்ப்பு எப்படி?
வளர்ப்பு வீட்லயே தான் கிடக்கும்.
வீட்டிலே தான் கிடக்கும்.
ஆமா.
அது காக்கடா கிடையாதா?
ஆஹா, வீட்லயே தான்.
வீட்டிலே தான் காக்கடா.
இது காக்குடா.
வேற ஆட்டு குடுவீங்களா? உங்க ஆட்டுக்கு மட்டும்தானா?
என் அம்மா ஆடு மட்டும்தான்.
நம்ம ஆடு மட்டும் தான். லட்ச ரூபா கொடுத்தாலும் வேற ஆடு கிடையாது.
கிடையாது.
எப்படின்னா யாரும் வந்து கேட்பாங்களா இது வந்து ஆட்டில் சேர்க்கணும் அப்படின்னு?
கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டிய. வந்து கேட்டிருக்காங்க, கேட்டாங்க, கொடுக்கல.
கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்.
இப்போ என்ன விலைன்னு இந்த ஒத்த கடாயை கொடுப்பீங்க? இந்த ஒத்த கடாயை முப்பத்தி எட்டுனா கொடுப்பீங்க.
முப்பத்தெட்டு ரூபாய்னா கொடுப்பேன். ஆமா, கிடையாது.
அதுக்கு குறைஞ்சு கிடையாதா? குறைஞ்சு கிடையாது. ஆனால் இன்னைக்கு சொல்லுங்க, சந்தை நிலவரம் என்ன விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க?
முப்பத்தி மூணு கேட்குறாங்க.
முப்பத்தி மூணு வரை கேட்காங்க.
ஆமாம்,
முப்பத்தி எட்டு தான். ஐயாயிரம் ரூபா கூட வந்தாலும் கொடுப்பிய, இல்லைன்னா மதுரைக்கு ஏற்றி கொண்டு போயிட வேண்டியதான்.
ஆ, இல்லைன்னா திருப்பி வீட்டுக்கு ஏற்றி, நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் ஏற்றிருவேன்.
ஆ, வீட்டுக்கே போயிடும்.
கிடாய் வீட்டுக்கு போயிடும். ஆமாம், சந்தைக்கு.
அதாவது சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? கிடாய் நல்ல கிடாயா இருக்க. என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த கிடாய?
இருபத்தி மூணு ரூபா சொல்லுதாம்ண்ணா.
இருபத்தி மூணு ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
இருபது ரூபாய்க்கு கேட்காங்க, இருபத்தோரு ரூபா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
இருபது ரூபாய் கேட்காங்க. இருபத்தி ஒண்ணுன்னா கொடுத்துருவீங்க. ஆனா அதாவது சொல்லுங்க, இது என்ன ரகத்தை சார்ந்த கிடா?
ஆனால் இது ரா போட்டு கடா.
ரா பொட்டு கிடா. இதோட ஸ்பெஷல் என்ன?
ஏன்னா ஆட்டுக்கு போடணும்.
ஆட்டுக்கு போடணும். பல்லு பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
அதாவது இருபத்தி மூணு சொல்லி இருபத்தி ஒண்ணுன்னா கொடுப்பீங்களா?
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு.
ஆமாம், என்னன்னா இருபது ரூபாய்க்கு கேள்வி.
இருபது ரூபா வரை கேள்வி இருக்கா? கேள்வி இருக்கு. ஆனா ஆட்டுக்குன்னு வச்சுக்கிட்டா இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
நல்லா இதில் ஒரு ரெண்டு மூணு கொம்பு, நல்ல கொம்பு ஓட்டமான கடாயி.
கும்போட்டமான கடை போடணும்.
ஆட்டுக்கு இப்படி கடாய் தான் போடணும். போட்டிருந்தா குட்டி நல்லா அருமையாக பிறக்கும்.
குட்டி நல்லா உயிரடைக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ வரும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ இருக்கும். அறுபது கிலோ நெருக்கி வரும். கறி மதிப்பு முப்பது கிலோ இருக்கும்.
சரிங்க, அறுபது கிலோ குறையாம வரும்.
ஆமாம், கிடாய் உயிரடுக்கு அறுபது கிலோ குறையாம குறையாம இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரி கிடா தேவைன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்ண்ணா.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாராவது வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க அண்ணே.
பார்த்து கொடுக்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. குட்டியா?
அம்மா பொட்டு குட்டி
பொட்டு குட்டி. இது ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
மூணு குட்டி சேர்த்தா வாங்கியிருக்கேன்.
மூணு குட்டி சேர்த்து என்ன விலை?
முப்பத்தி மூணாயிரம் ரூபா.
முப்பத்தி மூணு.
ஆமாம், அவங்க நாற்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
என்ன விலை அவங்க சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க? நாற்பது ரூபா சொன்னாங்க.
ஆமாம், லாபம்.
இது எப்படி நமக்கு அப்படின்னா லாபம் தானே? எட்டு ரூபா குறைச்சி கீழே பரவாயில்ல.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை கீழே தான்
சந்தை இன்னைக்கு கீழே தான். அதாவது வாங்குறவங்களுக்கு லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபம்.
சரிங்க. நம்ம எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நான் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து குட்டி தான் வாங்கியிருக்கேன்.
பத்து குட்டி வாங்கியிருக்கீங்க. எல்லாம் நல்லா தெளிவான குட்டியாக நல்லா பார்த்துக்கீங்க. என்ன மதிப்பு கால்குலேட்?
ஒரு ஒட்டு கொட்டுக்கு ஒரு பதிமூணு கிலோ இருக்கும்.
ஒட்டுக்கு பதிமூணு கிலோ இருக்கும். உறுதியாக இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். பொட்டை குட்டியா?
கொட்டைக்குட்டியா
பொட்டை குட்டி. அதாவது எல்லாம் கிடா குட்டியாக வாங்குவாங்க, நீங்கள் பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க.
கொட்டை கெடா குட்டி தான் தேடி வந்தோம்.
சரிங்க.
இது அமைஞ்சிய குட்டி நல்லா இருந்துச்சு.
இது அமைஞ்சது. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியதுக்கு?
ரெண்டு முந்நூறு சொன்னாங்க.
ரெண்டு முந்நூறு சொன்னாங்க. நம்ம குறைச்சி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொப்புள் கீரை உள்ள குட்டி பரவாயில்லையா நமக்கு ரேட்டு?
அது கீழே எவனும் தர மாட்டேங்கானே.
அது கீழே தர மாட்டேங்காங்களே. சரிங்க. இது வந்து இப்போ எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்?
குட்டினா நேரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சொல்றாங்க.
சரிங்க.
சரி, இது கொஞ்சம்
இது பொட்டை குட்டிங்கிறதுனால வந்து ரேட்டு கம்மியாக கிடச்சிருக்கு. அப்புறம் ரேட்டு நண்பருக்கு முக லட்சணத்தை கிடங்க.
கொட்டை குட்டி இதுவே ஜாஸ்தி தான்.
இதே ஜாஸ்தி தான். எந்த ஒரு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க?
மொத்தம் ஒரு ஐம்பது குட்டி கொண்டு வந்துருக்கோம்.
மொத்தம் ஐம்பது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ம் கொண்டு வந்துருக்கோம்.
மொத்தம் ஐம்பது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆமாம், இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கியா? இன்னைக்கு நிலவரம் சுமாராக தான் இருக்கு.
ம்
எல்லாம் கிடா குட்டியை கொண்டு வந்துருக்கிறீங்க. இதெல்லாம் தடுப்பூசி போட்டதா இனிமேல் நம்ம கொண்டு வாங்குறவங்க போடணுமா?
நம்ம வாங்குறா தான் போடணும்.
வாங்குற ஆளுக்கு போட்டுக்கிட வேண்டியதான்.
ம்
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா குட்டிகளுக்கு எப்படி இருக்கு?
ஆ குட்டியெல்லாம் அதான் பதிமூணு பதினாலு பன்னெண்டு தரத்தை பார்த்து
பதிமூணு பதினாலு பன்னெண்டு. நம்ம என்ன விலைனா ஃபைனலாக கொடுக்கலாம். நீங்கள் ஒரு எவ்வளோ விலை யோசிச்சு வச்சிருப்பீல்ல?
எல்லாம் பதிமூணு ரூபா அதை கொடுக்கலாம்னு.
பதிமூன்றானா கொடுக்கலான்னு பார்க்குறிய.
ஆமாம், பன்னெண்டு முக்கால் கேட்டாங்க.
என்ன விலை கேள்வி இருக்கு? பன்னெண்டு முக்கால் வரை கேட்டாங்க. ஏன் கொடுக்கல தாத்தா?
அதான் எங்களுக்கு அசல் வரல.
அசல் வரல, வந்தால் தான் கொடுப்பிய.
ஆமாம்
இது இப்போ மொத்தம் எத்தனை? ஐம்பது குட்டி தான் இருக்கா?
ஆமாம், இதில் ஐம்பது இல்லை, விற்பனை ஆகலை.
எதுவும் விற்பனை ஆகிருக்கா? விற்பனை ஆகலை.
ம் நம்மளை பாம்பு சந்தை பக்கம்.
சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊரியா? சரிங்க சரிங்க. அதாவது குட்டி வாங்குறவங்க தடுப்பூசி போட்டுக்கிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், ஒரு சில பொட்டு.
குட்டியான ஒரிஜினல் குட்டி எட்டயபுரம் பொட்டு. சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ ஆ.
ம், பெரிய தரமாக இருக்குது. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒரு
எட்டு ரூபா கரையும் சொன்னோம்.
ஒரு குட்டி என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கறதுக்கு வச்சுருக்கிறீங்க ஜோடியை?
ஆமாம், ஒரு பதினஞ்சு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
சரிங்க. அதாவது இப்போ பதினஞ்சு ஐநூறுனா ஒரு குட்டி ஏழு ஐநூறு கணக்கு வருது, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஆ, அதில் மயிலம்பாடி சிறுசும் கிடக்கலாம்.
மயிலம்பாடி சிறுசும் இருக்குது. ஆவரேஜ் ரேட்டு சொல்கிறீங்களா?
ஆவரேஜ்
சரிங்க. அந்த இப்போ ஒத்த குட்டியாக தனியாக வாங்கினா என்ன ரேட்? அந்த கருப்பு மட்டும் கேட்பாங்க.
கரும்போருன்னா பத்து ரூபா போச்சு வரும்.
அந்த கரும்பொட்டுன்னா பத்து ரூபா அதானே கேட்க. அது மெயின் குட்டி என்னென்ன?
ஆமாம் ஆமாம்,
சரிங்க. கரும்பொட்டுன்னா பத்து ரூபா. இது ஒவ்வொன்றும் ஆவரேஜாக என்ன எடை வரும்?
ஒரு ஒட்டுக்கு ஒரு பன்னெண்டு கிலோ வரும்.
ஒட்டுக்கு பன்னெண்டு கிலோ வரும். இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா பிறகு ரொம்ப மோசம், விற்பனை இல்லாமல் இருக்குதா?
சந்தை ரொம்ப மோசம். ஆமாம்,
சரிங்க. எதிர்பார்ப்பு வந்து குறைவாயிட்டு, அதாவது குட்டிக்கு குறைவாயிருக்கு என்னென்ன? அதாவது சொல்லுங்கள், இன்னைக்கு நம்ம வந்து எத்தனை குட்டி விற்பனை பண்ணியிருக்கோம்?
இது வரைக்கும் ஒரு நாலு தான் பண்ணியிருக்கோம்.
இது வரைக்கும் நாலு தான் பிரித்து பிரித்து தான் கொடுத்துருக்கு என்னண்ணே? சரிங்க சரிங்க. நம்ம எப்போ சந்தைக்கு வந்தீங்கண்ணே?
சந்தைக்கு பதினோரு மணிக்கெலாம் வந்தோம்.
பதினோரு மணிக்கு வந்தீங்க. ஆனால் உங்கள் பேர்?
என் பேர் அங்கராஜ், ஆமாம், கோயில் சந்தை.
சரிங்க. நம்ம ஊருண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க,
மொத்தம் எண்பது கொண்டு வந்தோம்ண்ணே.
மொத்தம் எண்பது கொண்டு வந்துருக்கிறீங்க. எல்லாமே பொட்டைகளா கிடா குட்டிகளாக கொண்டு வந்துருக்கிறீங்க?
கிடா கிடா குட்டி இருக்குது, பொட்டை குட்டி இருக்குது, ஆடு இருந்துச்சு.
ஆடும் இருக்குது.
ம்,
சரிங்க. எண்பது கொண்டு வந்துட்டீங்க. எப்படி எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நாற்பது இருக்குண்ணே இருந்துச்சு. இன்னும் ஒரு நாற்பது இருக்கு.
நாற்பது விற்பனை ஆயிருச்சு. இன்னும் நாற்பது இருக்குது.
ஆமாம்
இப்போ பாதி நேரத்தில் நாற்பது விற்பனைங்க. நைட்டு ஆகிறக்குள்ள நாற்பது வித்துருமா? அந்த நாற்பதும் விற்பனை ஆயிரும்.
ஆமாம், ஊற்றுறோம்.
ஆனால் இன்னைக்கு சொல்லுங்கள், சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
நீ சந்தம் சும்மா தானே, சம்சாரி யாரும் வரல.
சுமார் தான்.
ஆமாம்
சம்சாரி ஆட்கள் வரல, அதாவது மக்கள் வாங்குற மக்கள் வரல.
ஆமாம்.
ஒவ்வொன்றும் என்னென்ன விலை கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இந்த சைஸ் கிடா குட்டி என்ன விலை கொடுக்குறீங்க? என்ன விலைட்டு கொடுக்குறீங்க?
ஒரு கோழிக்கு ஒரு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
ஒரு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா. என்ன விலைன்னா அனுசரித்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், பதினோரு ரூபா, பதினொன்று ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணே.
பதினொன்று பதினொன்று ஐநூறுனா கொடுத்தலாம்.
ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி குட்டிகளை வந்து வளர்த்தா எத்தனை மாதம் வளர்க்கணும்?
இது இன்னும் ஒரு மூணு மாதம் வளர்த்தா போதும் பெரிய கடாயிலலாம்.
அந்த பெரிய கடையில் ஒரு மூணு மாதம் வளர்த்தா போதும். என்ன லாபம் கிடைக்கும் சொல்லுங்கள்?
லாபம் என்னென்ன, இப்போ ரெண்டு மாதம் வளர்த்தாங்கன்னா தீபாவளி கை மாற்றி விட்டுலாம்.
தீபாவளி கைமாற்றலாம். ஒரு குட்டிக்கு மாதம் ஆயிரம் ரூபா சொல்லலாமா?
ஆமாம், ஆயிரம் ரூபா பார்க்கலாம்.
ஆயிரம் ரூபா உறுதியாக சொல்லலாம்.
ம்,
சரிங்க சரிங்க. இப்போ கேள்வியில் இருக்குது குட்டிகள்.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஸோ ஓகே. என்ன விலை சொல்கிறீங்க?
பதினோரு ரூபாண்ணே.
பதினோரு ரூபா சொல்கிறீங்க. என்ன வரைக்கும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க?
ஒம்பது வரைக்கும்
ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க நீங்கள்?
பத்து வரைக்கும் வந்தால் கொடுத்துடலாம்.
பத்தாயிரம் ரூபா நெருக்கி வந்தால் கொடுத்தலாம். நமக்கு எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
விருதுநகர்லேருந்து
விருதுநகர்லேருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இந்த மாதிரி?
ஒரு செம்பரியும் ஒரு கடா குட்டி கொண்டு
ஒரு செம்பரியும் ஒரு நாட்டு கிடா குட்டியும் கொண்டு வந்தீங்க. நாட்டு கிடா குட்டி விற்பனை ஆயிடுச்சா?
நாட்டு பண்ணேன்.
இது விற்பனை ஆகலை. இது எப்போ வாங்குனீங்க? இந்த சந்தையில தான் வாங்குனீங்களா?
இந்த சந்தை தான் வாங்கினேன்.
என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு போனீங்க?
ஆனால் ஆறாயிரத்தி ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கிட்டு போனீங்க. வாங்கிட்டு போய் எவ்வளோ நாள் ஆச்சுண்ணே?
இப்போ மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம் ஆச்சு. மூணு மாசத்துல நல்லா வளர்த்துருக்கிறீங்க. இன்னைக்கு விலை இல்லையா?
விலை இல்லை.
இன்னைக்கு விலை இல்லை. எதுவும் எக்ஸ்ட்ரா குட்டி எதுவும் பிடிச்சிருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து குட்டி எதுவும் பிடிக்கல.
குட்டி பிடிக்கல. பிடிக்கலாம் பார்த்தா
இதை விற்பனை ஆயிடுச்சா பிடிக்கலாம்னு வந்தீங்க, ஆனால் விற்பனை ஆகலை. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாங்க, ஆனால் இதை வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
டீ ஏழாயிரத்தி ஐநூறுவான்றாங்க. இது ஒம்பதாயிரத்தி அது கூட கேட்க மாட்டேறாங்க.
சரிங்க, ஒன்பதாயிரம் கேட்க மாட்டேங்காங்க.
எட்டு ஒம்பது இந்த மாதிரி.
ஓகே ஓகே. அதாவது குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ரேட்டு கூட இந்த பெருசு இல்லைங்கிறீங்களா?
ஆமாம்,
ஓகேங்கண்ணே, சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ரெண்டு கிடா குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? இருபதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. என்ன விலைக்கு கேட்குறாங்க ஐயா?
பதினேழு ரூபாய்க்கு கேட்குறேன்.
பதினாலு வரை கேட்குறாங்க. என்ன விலை கொடுப்பீங்க ஃபைனலாக?
பதினஞ்சு ரூபா கொடுப்போம்.
சரிங்க. இப்போ இது என்ன மதிப்பு வரும் கால்குலேட் பண்ணலாம், இட மதிப்புன்னு பார்த்தா
இடம் இப்போ
ஒரு குட்டி பத்து கிலோ மதிப்பு வரும்ண்ணே. இது பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல்லு போடல, பல் போடாத குட்டி தான். மக்கள் வேணா வாங்கி வளர்த்துக்கலாம், வளர்க்கையும் வச்சுக்கலாம். நம்ம ஃபங்க்ஷன் எது கொண்டு போனாலும் ஜோடியாக கொண்டு போகலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இருக்கிறீங்க,
ஜோடி வாங்கியாச்சு, விலை வாங்கியாச்சு. அவங்க இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க, பதினாயிரம் ரூபா வாங்கியிருக்கு.
விலை வாங்கியாச்சு. இருபதாயிரம் ரூபா சொன்னதை பதினையாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்களா?
பதினேழாயிரம் பதினேழாயிரம்
பதினேழு, அதாவது இப்போ பதினேழுக்கு கொடுத்தாச்சு.
என்ன வச்சிருக்கேன்? ஆமா, இருபது இருபதாயிரம் சொன்னேன்.
நீங்க இருபத்தி இருபது சொன்னீங்க, அதை வந்து பதினேழுக்கு கொடுத்துட்டீங்களா? எப்படின்னா மூணு ரூபா குறைச்சி கொடுத்துருக்கீங்க ஜோடிக்கு?
நஷ்டம் நஷ்டம். நீங்க யாரும் கேட்கல,
கேள்வி இல்லை. நஷ்டம்னா மூணு ரூபா நஷ்டமாகுதே. இது எல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
இது கூட கிடாய்.
இது எல்லாமே கிடா குட்டி. இதெல்லாம் இதெல்லாம் பொட்டை குட்டி. இப்போ கிடா குட்டி மட்டும் விற்பனை ஆயிருக்கா?
ஆமா, கிடாய் மட்டும் பதினேழாயிரம் வச்சிருக்கு.
சரிங்க, பொட்டைக்குட்டி ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஒட்டக்குட்டி வந்து பதினேழாயிரம் சொன்னா சொல்றேன் சொல்றேன்
சரிங்க, பதினேழு ஐநூறு சொல்றீங்க.
பதினாறாயிரம் கேட்குறேன்.
பதினாறுக்கு கேட்குறாங்க. என்ன விலைனா ஃபைனலாக கொடுப்பீங்க?
பதினேழு பதினாறாயிரம் கொடுக்குறேன்.
பதினாறுனா கொடுத்தலாம்.
ஆ, பதினாறு.
சரிங்க, இது எல்லாமே வந்து கிடா குட்டி தான். என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு
மடப்பு மதிப்பு வந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சுல இருக்கு.
பதிமூணு பதினாலு பதினஞ்சு உறுதியாக வரும்.
மூணு பிரிவா விடுங்க.
மூணு பிரிவாக இருக்குது. சரிங்க சரிங்க, அண்ணன் உண்மையை தான் சொல்லுவாப்புல, கரெக்டாக உண்மையை சொல்லிட்டாப்புல. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
அண்ணா நல்லா
இருக்கீங்க, செம்பரி ஆடும் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ஜோடி வெள்ளாடு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க. ஆ,
செம்பிளி குட்டியை வந்து ஜோடி எவ்வளோப்பா?
பதினோராயிரம் ரூபா ஜோடி. பதினோராயிரம் ரூபானா ஏன் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் திருமங்கலம்ண்ணே, மதுரை மாவட்டம் திருமங்கலத்து அரசவெட்டிலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
சரிங்க, எத்தனை குட்டி வாங்கலாம்னு சொல்லி நினச்சி வந்தீங்க?
இருபது குட்டி வாங்கலாம்னு நினச்சி வந்தோம்ண்ணே.
சரிங்க, எத்தனை அமைஞ்சதுக்கு?
விலை கண்டிப்பாக வெள்ளாட்டம் குட்டி இதாக இருக்குண்ணே.
வெள்ளாட்டங்குட்டி அதிகம். சரிங்க, என்ன விலையில அமைஞ்சதுக்கு இப்போ நமக்கு?
நமக்கு இப்போ ஜோடி வெள்ளாட்டம் குட்டி வந்து பன்னெண்டாயிரம் ரூபான்னு அமைஞ்சிருக்கு.
பன்னெண்டாயிரம் ரூபான்னு அமைஞ்சதுக்கு.
ஆமாண்ணே, பதினொன்றுன்னு அமைஞ்சிருக்குண்ணே.
செம்பரி வந்து பதினொன்றுன்னு அமைஞ்சதுக்கு. சரிங்க, இதை எப்படி தடுப்பூசி உண்டா? போனோன்னு
இதை போகணும், தடுப்பூசி போடணும்னே, காய் அடிக்கணும்னு.
தடுப்பூசி போட்டுருவீங்க.
காய் அடிக்கலை, காய் அடித்து அப்படியே ஏற கட்டி வளர்க்கணும்னே.
தடுப்பூசி போட்டு காய் அடிச்சுவீங்க. சரிங்க,
வளர்த்து ஒரு வருஷம் வளர்த்தா தானே நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஒரு வருஷம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும் இதில்? குட்டிக்கு பத்தாயிரம் ரூபா.
குட்டி பத்து ரூபா.
அண்ணன் உறுதியான வார்த்தை சொல்லிட்டா குட்டிக்கு பத்தாயிரம் ரூபா உறுதியாக கிடைக்கணும்னு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னா கூடவா குறைவா?
வெள்ளாடு கூட தானே, செம்பிளியாடு மீடியம்.
வெள்ளாடு கூட செம்பரி ஆடுக்கு பரவாயில்ல, மக்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி.